ஹாய் ஹலோ, நான் உங்கள் பிரியன். Welcome to NEET biology bright coaching. இந்த வீடியோவில் டாக்டர் ஆகணுன்னா அதுக்குண்டான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ளணும். எந்த ஒரு வேலைனாலும் சரி. நிறைய பேர் என்ன நினச்சிட்றாங்கன்னா, நான் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டேன், ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிடுறேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் என்னுடைய வாழ்க்கை, ஐபிஎஸ் ஆயிடுறேன், என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பராகிடும், என்னுடைய ட்ரீமே வந்து டாக்டர் ஆகிறது தான், என்ஜினியர் ஆகிறது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற வேலையை விடுங்க, டாக்டர் ஆகக்கூடியவங்களுக்கு ஒரு சவால் இருக்குது. என்ன தெரியுங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க, இதை பயம் பொறுத்தல நீங்கள் கண்டிப்பாக இதை எதிர்கொண்டு தான் ஆகணும். ஒரு பேங்க் ஸ்டாஃபோ இல்லைன்னா ஒரு என்ஜினியரோ இல்லை ஒரு ஐஏஎஸோ ஒரு ஐபிஎஸ்ஸோ இல்லை சாதாரண இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃபோ உங்களை மாதிரி இல்லை. ஏனென்றால் நீங்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள். எப்படி கடவுள் வந்து உயிரை கொடுத்து காப்பாற்றுது இல்லையா, அந்த மாதிரி doctors is also a god. Doctor-ம் ஒரு கடவுள் தான். ஏன்னா அந்த டாக்டரு ஒரு உடலை, உடலில் இருக்கக்கூடிய உயிரை காப்பாற்றுறாங்க. நல்லா பாருங்கள், அந்த உடலில் இருக்கக்கூடிய உயிரை காப்பாற்றுறதுனால்தான் நீங்களும் கடவுளும் ஒன்று. நிறைய பேர் யாரா சொல்ல பார்த்துருக்கீங்களா, கடவுள் மாதிரி சார் நீங்கள், கடவுள் மாதிரி காப்பாற்றுனீங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்போது உங்களுக்கு உண்டான சவால்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளுக்கு நம்ம பாடியை பற்றி நமக்கு தெரியணும். ஒரு எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம பாடியை பற்றி தெரியணும். கண்ணுனா என்ன, மூக்குனா என்ன, காதுனா என்ன, அதனுடைய ஃபங்க்ஷனு. அதுக்கு தான் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பயாலஜிக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக பாதி மார்க் கொடுக்கறதுக்கு காரணம். ஏன்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது மூன்றும் கலந்து தான் நம்ம பாடி. ஆமாங்க, இந்த மூன்றும் கலந்தது தான் நம்ம பாடி. ஹீட் எனர்ஜி இருக்குது, அது கெமிஸ்ட்ரி, வெலாசிட்டி, ஸ்பீடு, இது எல்லாமே உராய்வுத்தன்மை எல்லாமே நம்ம ஃபிசிக்ஸில் இருக்குது, நம்ம பாடியில் இருக்குது. இந்த பா our body is a factory, our body is a machine சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நம்ம உடம்பை முதல்ல விரும்பணும். ஏன்னா டாக்டர்ஸ் என்ன பண்ணாங்க தெரியுமா, டெட் பாடியை பார்க்கணும். அந்த உடல் உடம்பை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அறுத்து பிரேத பரிசோதனை பண்ணுவாங்க. உங்களுக்கு டெட் பாடியை தான் என்ன பண்ணுவாங்க, டிசெக்ஷன் பண்ணி காமிப்பாங்க, அறுவை செஞ்சு காமிக்கிறது. கண் இது இப்படி நீங்கள் ரியலாகவே பார்ப்பீங்க.
உண்மையாக இருக்கக்கூடிய ஆளை வந்து அவங்கள வயிற்றை கிழித்து அவங்களுக்கு ஆப்ரேஷனிங்கும் நீங்கள் லைவாக பார்ப்பீங்க. டெட் பாடிங்களையும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா மெயின்டைன் பண்ணி நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் எப்படி செய்யுது, இந்த இடத்துல தான் கண் இருக்குது, இந்த இடத்துல தான் நர்வ் இருக்குது, இந்த போன் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், இது ஜாயிண்ட் எப்படி இருக்குது பாருங்கள், சாப்பாடுனுடைய நம்ம சாப்பிட இருக்கக்கூடிய அந்த இது வாய் எப்படி இருக்குது பாருங்கள், அதனுடைய இந்த இது என்னது யூசோபேகஸ் எப்படி இருக்குது பாருங்கள், பேரிங்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள், லேரிங்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள், நம்மளுடைய ஸ்டொமக் எப்படி இருக்குது, ஸ்மால் இன்டெஸ்டின் லார்ஜ் இன்டெஸ்டின் சிறுகுடல் பெருகுடல் எங்கே இருக்குது பாரு, அதனுடைய ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது பாருங்கள், லிவர் எப்படி இருக்குது, பேன்க்ரியாஸ் எந்த மாதிரி வேலை செய்யுது, இது எல்லாத்தையும் நீங்கள் லைவாக பண்ண போகிறீங்க, லைவாக பார்க்க போகிறீங்க. ஃப்யூச்சர்லேயும் நீங்கள் இதை தான் பண்ண போகிறீங்க. அதனால் சில பேருக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஈஸியாக எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. நீட் எக்ஸாமில் நல்லா மார்க் எடுத்துகிட்டு எம்பிபிஎஸ்க்கு போன பின்னாடி ஒரு ஹியூமன் டெட் பாடியை தான் வச்சு உங்களுக்கு ரொம்ப அருமையாக வந்து என்ன பண்ணுவாரோ, ஒரு சீனியர் டாக்டர் உங்களுக்கு கிளாஸ் எடுப்பார். அந்த பாடியை பார்த்ததுமே கீழே விழுந்துருவோம். நிறைய பேரை பார்த்துருக்குங்க, நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த ட்ரைனிங் ஸ்டூடெண்ட்டு ட்ரைனிங் எம்பிபிஎஸ் இல்லையே நீங்கள், அது பக்கத்தில் இது பண்ணின்னு இந்த இது வந்து டெட் பாடிஸை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ யாரும் கேட்பாரற்று இருக்கக்கூடியவங்க அந்த மாதிரி உடலெல்லாம் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா தானம் பண்ணிடுவாங்க. அந்த அந்த தானம் பட்ட தானம் கொடுக்கப்பட்டுள்ள அந்த உடம்பை என்ன பண்ணுவாங்கன்னா மார்ச்சுவாரிட்டிலேருந்து இவங்க எடுத்துன்னு வந்து அதை டிசெக்ஷன் பண்ணி காமிப்பாங்க. அப்போது அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், டிஃபிகல்ட்டிஸ் வரும் மாணவர்களுக்கு. அதை நீங்கள் மைண்ட் செட் வச்சுக்கணும். ஓ, டெட் பாடினா இப்படி தான் இருக்கும், உயிரற்ற சடலம் எப்படி இருக்கும், அதை எங்கேருந்து முதல்ல போஸ்ட்மார்ட் பண்ணுறாங்க, தலையை எப்படி ஓப்பன் பண்ணுறாங்க, அந்த இது வந்து எப்படி எந்த இடத்துல வந்து டார்சல் சைடில் பண்ணுறாங்களா, இல்லை வென்ட்ரல் சைடில் பண்ணுறாங்களா, வெர்டிக்கலாக பண்ணுறாங்களா, இல்லை இது டார்சல் லைனில் பண்ணுறாங்களா, குறுக்கு வெட்டா இல்லை நெடுக்கு வெட்டா, அப்படி எந்த பக்கம் பண்ணுறாங்க, எந்த இடத்துல வந்து டைஜஸ்ட் சிஸ்டம் இருக்குது, எந்த இடத்துல ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் இருக்குது, நர்வஸ் சிஸ்டம் எப்படி இயங்குது, போன் இது ஸ்கெலிட்டல் எப்படி இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போல்லாம் ஐயோயோ இது எனக்கு என்ன பிடிக்காது, ரத்தம்னா எனக்கு ஆகாது, இந்த மாதிரி டெட் பாடியெல்லாம் நான் பார்த்ததில்லை, ஐயோ இது எனக்கு மயக்கம் வருதுன்னு நிறைய பேர் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போகிறாங்க. நிறைய பேர் மயக்கம் அடிச்சுட்டு சீரியஸாக போகிறாங்க.
அதனால் உங்களுக்கு சவால்கள் அதிகம். உயிரை எப்படி காப்பாற்றுறது, எப்படி வந்து பாய்சன் குடிச்சிட்டு வந்தால் எப்படி அவங்கள காப்பாற்றுறது, ஆக்சிடெண்ட்டில் ஆனால் எலும்பு முறிவு இருந்தால் அவங்களுக்கு எப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆன ஒரு டெட் பாடியோ இல்லைனா யாருக்காவது வந்து அறுவை சிகிச்சை செய்யும் போதோ உங்களை நீங்கள் நேரில் பார்ப்பீங்க. உங்களுக்கு அது ட்ரைனிங் கொடுக்கும். ட்ரைனிங் செஷனில் நீங்கள் அதெல்லாம் மீட் பண்ணணும். அப்போ அந்த டிஃபிகல்ட்டிஸ் என்ன பண்ணோம், டெட் பாடி ஆகும்போது சில க இடர்பாடுகள் வரும், அந்த நாத்தம் வந்து இது டீகம்போஸ் ஆகும் பாடி, இது எல்லாத்தையுமே நீங்கள் சகித்து கொண்டாக வேண்டும். இதை நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் சின்ன வயசுலேருந்தே நீங்கள் ஒரு ஒரு என்ன பண்ணணும், ஒரு ஐடியாவோடு போங்க. நாம் வந்து ஒரு கடவுளுக்கு நிகரானவர்கள், நம்மெல்லாம் வந்து டிசெக்ஷன் பண்ணி பார்க்கணும். உயிருள்ள ஒரு உடம்பை பார்த்தோம், நம்ம உயிரற்ற உடம்பை எப்படி பார்க்கணும் அப்படி. ஏன்னா கடவுளுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லை இல்லையா? ப்ரைவேட்டாக எப்படி வந்து ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், நீங்கள் எல்லாத்தையுமே ஓப்பனாக நீங்கள் என்ன பண்ணணும்னா பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க இல்லையா? அதனால் உங்களுக்கு சவால்கள் அதிகம். அதனால்தான் கடவுளும் நீங்களும் ஒன்றாக கருதப்படுகிறீர்கள். அதனால் நீங்கள் அந்த டாக்டர் ஆகிறது மட்டும் ஒரு மேலோட்டமாக மட்டும் உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொண்டு ஒரு கனவுல போகக்கூடாது. நான் எம்பிபிஎஸ் டாக்டர், ஆனால் அதற்கு தகுந்த மாதிரி அதான் நிறைய பேர் மூ மூணு பேர் ரெண்டு பேரை தான் சொல்லுவாங்க, ஒன்று டாக்டரு, ஒன்று டீச்சர்ஸ். இவங்க சம்பளம் வாங்கி கொண்டு வேலை செய்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா இவர்கள் சொசைட்டியில் மிக முக்கியமானவர்களாக கருதப்படுவதற்கு காரணம் அதுதான். இவங்க உயிரை கொடுத்து காப்பாற்றுவாங்க, உயிரை காப்பாற்றுவாங்க. இவர்கள் அறியாமையை போக்குறதுனால இவங்க எல்லாமே கடவுளுக்கு நிகராக பார்க்குவாங்க. அதனால தான் வந்து டாக்டர் வந்து டாக்டர்கிட்ட சொல்லும் போதே வந்து நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், கடவுள்கிட்ட ஒன்று கேட்பாங்க, இல்லைன்னா டாக்டர்கிட்ட கேட்பாங்க. அதனால் உங்களுக்கு சவால்கள் அதிகம். ஒரு உயிரை காப்பாற்றுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் நீட் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் நான் சொல்லலை, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் உங்களை மோல்டு பண்ணிக்குங்க. மோல்டு பண்ணிக்கினா தான் நீங்கள் அங்கே போகும்போது என்ன பண்ணணும், ஓகே இப்படியெல்லாம் இருக்குல்ல, இப்படியெல்லாம் பார்க்க போகிறேன்ல, இப்படியெல்லாம் இருக்குது, அந்த எனக்கு ரத்தத்தை பார்த்தாவே ஆகாது, எனக்கு டெட் பாடி பார்த்தாவே ஆகாது, எனக்கு ஐயோ ஐயோ எனக்கு வந்து அந்த இது சதை கிழிஞ்சிருந்தாவே எனக்கு ஆகாது, அப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா வேலை ஆகாது. எத்தனை நூற்றி தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேர் நல்லா செய்கிறாங்க, அஞ்சு சதவீதம் பேர் ரிட்டர்ன் வந்துடுறாங்க தெரியுங்களா? அதே மாதிரி எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அதுக்கு போகாமல் வேற ஒரு இதுக்கு போய் எடுத்து போகிறவங்களாம் இருக்கிறாங்க தெரியுங்களா? ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் அதிகம்.
அதை நீங்கள் திறம்பட பண்ணி அதுக்கு நீங்கள் எம்பிபிஎஸ்ன்னு பாஸ் ஆகி அதில் நீங்கள் திறம்பட டாக்டராக இருக்கணும். ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஐ ஸ்பெஷலிஸ்ட்டு, அந்த மாதிரி வந்து என்ன பண்ணணும், கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அதில் ஸ்பெஷலாக இருந்தால் தான் நீங்கள் மற்றவர்களுடைய உயிரையும் மற்றவர்களுடைய உள்ளத்தை அறிந்து உடலை அறிஞ்சு நீங்கள் என்ன பண்ண முடியும், ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் நான் நீட்டில் பாஸ் பண்ணிட்டேன், நான் போய் எம்பிபிஎஸ் ஆயிடுறேன், அதுக்கப்புறம் எனக்கு அது ஒத்துக்கலைன்னு சொல்லக்கூடாது. மைண்ட் செட்டோடு நீங்கள் போங்க. நாம் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் படிக்கணும், இது தான் செய்யணும், இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் சாதாரணமாக போய் திருப்பி ரிட்டர்ன் வந்துடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நூற்றில் அஞ்சு பேர் ரிட்டர்ன் வந்துடுறாங்க. ஐயோ இப்படியெல்லாம் இருக்குமா, இப்படியெல்லாம் இருந்தால் எனக்கு பிடிக்காது அப்படின்னு. அதனால் நீங்கள் டாக்டரும் அதற்கு உங்களுடைய சவால்களும், இதுக்கு டாப்பிக்கே அதுதான். டாக்டரும் டாக்டருக்கு உண்டான சவால்களும் எவ்வளோ ஃபேஸ் பண்ணுவாங்க அந்த பிரச்சனைகளை. ரத்தம், சதை, நரம்பு, இது எல்லாத்தையும் பார்க்கணும். சீல், அசிங்கம், இது எல்லாமே பார்த்து அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதனால தான் உங்களை க கடவுளுக்கு நிகரானவர்கள் என்று சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் நீட் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா, எம்பிபிஎஸ் ஆகிறது வந்து ஏனோ தானோன்னு ஆகாதீங்க. இப்படியெல்லாம் மைண்ட் செட்டோடு போங்க. இப்படி தான் நம்ம நல்லா பண்ணணும், இந்த மாதிரி நம்ம உயிர் காக்கக்கூடியது இப்படி தான் இருக்கும் பாடி, இப்படி தான் நம்ம பண்ண போகிறோன்னு ஒரு மைண்ட் செட்டில் போங்க. ஓகேங்களா? Thank you.